Ranil விக்ரமசிங்கவுடன் நேரலையாக பகிரங்க விவாதத்தில் ஈடுபட நான் தயார், அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு. இன்று நள்ளிரவு முதல் மேலதிக வகுப்புகளுக்கு தடை, மீறினால் கடும் நடவடிக்கை. தலைமறைவாகியுள்ள பத்தொன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் தீவிர தேடுதலில் கண்காணிப்பு அமைப்புகள். ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் எம்முடன் இணையுங்கள், அழைப்பு விடுத்த சஜித் தரப்பு. அனுர தரப்புக்கு கடன் மறுசீரமைப்பு குறித்த அடிப்படை அறிவு கிடையாது, ஹர்ஷ டி சில்வா. ஜனாதிபதி தேர்தலில் அமெரிக்காவின் தலையீடு நீக்கப்பட்ட பிமலின் காணொளி. பொருளாதார பிரச்சினைக்கு எந்த வேட்பாளரிடமும் தீர்வு இல்லை, பேராசிரியர் வசந்த அத்துகோரள. ஐநா சபையில் மீண்டும் இலங்கையை காப்பாற்றிய சீனா. இலங்கை தொடர்பான ஐம்பத்தி ஒன்று ஒன்று தீர்மானத்தை இன்னும் இரண்டு வருடங்களுக்கு புதுப்பிக்கவும் நீதிக்காக சபையை நம்பியிருக்கும் பாதிக்கப்பட்டவருக்கு துரோகம் செய்யாதீர்கள், சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் வலியுறுத்தல். இன்றும் தபால் மூல வாக்களிப்புக்கு மேலதிக தினங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் கேட்கப்படுகின்ற சகல விடயங்களுக்கும் தான் விடை கூறுவதற்கு தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தம்மை எனது நண்பர் அனுர என விளிக்கிறார். எதிர்வரும் தமது அரசாங்கத்தில் ரணிலுக்கு எதிரான தண்டனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள இவ்வாறு தம்மை நண்பர் என கூறுகிறார். எனினும் தாம் இவ்வாறு நண்பர் என அழைப்பதற்கு சிக்கப் போவதில்லை. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் மத்திய வங்கி பிணைமுறி மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நேரலையாக பகிரங்க விவாதம் ஒன்றில் ஈடுபட நான் தயார் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாளை அச்சடித்து விநியோகிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி பரீட்சை வினாத்தாள்களுக்கான வினாக்களை வழங்குவதாகவோ அல்லது அதற்கு சமனான வினாக்கள் வழங்கப்படும் என சுவரொட்டிகள், பதாதைகள், கையேடுகள், மின்னணு அச்சிடப்பட்ட அல்லது சமூக ஊடகங்களில் வெளியிடுவது முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. எந்தவொரு நபரோ நிறுவனமோ அல்லது தரப்பினரோ இந்த உத்தரவை மீறினால் அருகிலுள்ள போலீஸ் நிலையம், போலீஸ் தலைமையகம் அல்லது பரீட்சை திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது.
பத்தொன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் தமது அமைப்பு சிறப்பு ஆய்வொன்றினை நேற்று முதல் தொடங்கியுள்ளதாகவும் சிலர் கட்சி அலுவலகங்களை கூட அமைக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் தற்போது பத்து வேட்பாளர்கள் மாத்திரமே தமது கொள்கைகளை முன்வைத்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை சில வேட்பாளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன.
ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களையும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணையுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரைக்கார் அழைப்பு விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தமது தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிப்பதற்கும் தயாராகியுள்ளார். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களுடன் ஒப்பந்தம் மேற்கொண்ட ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியை பூஜ்ஜியமாக்கினார். அதேபோன்று தற்போது அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டு அவருக்கே வாக்களிக்க இருந்ததாகவும் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இதன் மூலம் சைத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் என மறைமுகமாக கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கு துரோகம் இழைக்காத குழு ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளது. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் தங்களுடன் இணைந்து கொள்ள வேண்டுமென எஸ் எம் மரிக்கார் வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ரகசிய உடன்படிக்கை எதுவும் இல்லை என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது.
கட்சியின் உதவித் தலைவர் அகிலவிராஜ் காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி சைத்தின் ஐக்கிய மக்கள் சக்தியை முறியடித்து எதிர்க்கட்சியில் சக்தி வாய்ந்த சக்தியாக மாறியுள்ளது என்பதையே ரணில் விக்ரமசிங்க கூறி வருகிறார். இது ஐக்கிய மக்கள் சக்தியின் பலவீனத்தால் ஏற்பட்டுள்ளது என்பதையே அவர் வலியுறுத்தி வருவதோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளிக்கும் செயற்பாடு இது அல்ல என்று அகிலவிராஜ் காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சிகளுக்குள்ளும் பிளவுகள் உள்ளதாக அகிலவிராஜ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டை தம்மால் மட்டுமே கட்டியெழுப்ப முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
குளியாப்பிட்டி பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் இப்பொழுது மிகவும் தெளிவான தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க ஜோடிக்கு வாக்களிப்பது அல்லது நாட்டை கட்டியெழுப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியை வெற்றி பெறச் செய்வதா என்பதை இந்த தீர்மானமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்மானம் மிகவும் தெளிவானது என அவர் தெரிவித்துள்ளார். அனைவரும் ஒன்றிணைந்து நல்லதொரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இன, மத, ஜாதி மற்றும் வகுப்பு பேதங்களை களைந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான அடிப்படை அறிவு கூட கிடையாது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹசடி சில்வா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மாவத்தகம பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவினால் கடன் மறுசீரமைப்பு குறித்த அடிப்படை புரிதல் குறித்து இலங்கை பிணைமுறி உரிமையாளர்கள் ஆச்சரியத்தை வெளியிட்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த இலங்கை பிணைமுறி உரிமையாளர்கள் தமது கட்சி மற்றும் தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவுக்கு கடன் மறுசீரமைப்பு குறித்த கொள்கைகளில் புரிதல் இல்லை என அவர்கள் கூறியதாக கசடி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள கடன் மறுசீரமைப்பு திட்டத்துக்கு மாற்று யோசனை சமர்ப்பிப்பதாக தேசிய மக்கள் கூறி வருவது இது தங்களுக்கு ஆச்சரியத்தையும் அவர்கள் வெளியிட்டுள்ளனர் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய கடன் மறுசீரமைப்பு நடைமுறையை குழப்பிக் கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விழுந்த இடத்தை விட பாரிய மோசமான நிலைக்கு நாடு விழும் என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என ஹசடி சில்வா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் வெளிநாட்டு தலையீடு, குறிப்பாக அதன் தூதுவர் ஜூலி சங்கூடாக அமெரிக்காவின் தலையீடு இருப்பதாக தொலைக்காட்சி அரசியல் நிகழ்ச்சியொன்றில் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கூறிய காணொலி சில மணி நேரங்களிலேயே அனைத்து இணையதளங்களிலுமிருந்து மர்மமான முறையில் நீக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ரணில் விக்ரமசிங்கவை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதே அமெரிக்கா மற்றும் சங்கின் இலக்கு என வீரவன்ச ஒரு நிகழ்ச்சியில் தெரிவித்தார். ரணில் தோல்வியுற்றால் அடுத்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பதை உறுதிப்படுத்த அமெரிக்கா உத்தேசித்துள்ளதாக வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் இந்த நிகழ்ச்சி நேரலையில் ஒளிபரப்பப்பட்ட சில மணி நேரங்களுக்குள் பின்னர் அந்த காணொலி அகற்றப்பட்டது. ஜூலி சங் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு பலமுறை சென்றுள்ளார். யுஎஸ்எய்ட் நிர்வாகியான சமந்தா பவர் கூட பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரியவை தனது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது சந்தித்துள்ளதாக விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் இலங்கை வந்திருந்த இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்திப்பதில் ஆர்வமாக இருந்தார். அத்துடன் இந்தியா சென்ற அனுரகுமார திசாநாயக்க அங்கு அதிகாரிகளையும் சந்தித்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் முதல் தெரிவு ரணில், அதனைத் தொடர்ந்து அனுரகுமார என்று விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த அரசியல் நிகழ்ச்சி காணொலி பல்வேறு தரப்பினரின் அழுத்தம் காரணமாக நீக்கப்பட்டதாக விமல் வீரவன்ச தனது முகப்புத்தகத்தில் தெரிவித்துள்ளார்.
நாடு எதிர்நோக்கி வரும் பொருளாதார பிரச்சினைக்கு எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரிடமும் தீர்வு இல்லை என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞானம் மற்றும் புள்ளி விவரவியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்தா அத்துகோரள தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய வகையிலான கொள்கைகளை எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் சமர்ப்பிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய விடயங்கள் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் கொள்கை பிரகடனத்தில் உள்ளடக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
கொள்கை பிரகடனங்களில் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் கட்டமைப்பு தொடர்பிலான பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஐந்து ஆண்டு காலத்தில் நாட்டில் நிலவக்கூடிய பொருளாதார நெருக்கடி நிலைமைகளை வெற்றி கொள்வதற்கான வழிமுறைகளை எந்த ஒரு வேட்பாளரும் முன்வைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்காமை கவலை அளிப்பதாக பேராசிரியர் அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் வகையில் அரசியல் கட்சிகளினால் முன்மொழியப்பட்ட யோசனைகள் எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல எனவும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேகத்தை பத்து வீதமாக அதிகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமானது என தெரிவித்துள்ளார்.
மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் இலங்கை மேற்கொண்ட முயற்சிகளை சீனா பாராட்டியுள்ளது.
இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் சீன பிரதிநிதி லீ சியாவோமெய் இலங்கை தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை விமர்சித்துள்ளார். இந்த தீர்மானம் சாட்சியங்கள் சேகரிப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் பொறிமுறையை கோருகிறது. இது இலங்கையின் முயற்சிகள் மற்றும் சாதனைகளை புறக்கணிக்கிறது என்ற வாதத்தை சீன பிரதிநிதி முன்வைத்துள்ளார். உண்மை மற்றும் நல்லிணக்க குழுவை ஸ்தாபித்தல், மனித உரிமைகள் பொறிமுறைகளுடன் ஒத்துழைப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், பாதிக்கப்படக்கூடிய குழுக்களின் பாதுகாப்பு, பொருளாதார மீட்பு முயற்சிகள் மற்றும் இலங்கையின் மேம்பாடுகளை சீன பிரதிநிதி எடுத்துரைத்துள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்கு சீனாவின் உறுதியான ஆதரவை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இதேவேளை இலங்கையின் சுதந்திரமாக தெரிவு செய்யப்பட்ட மனித உரிமை அபிவிருத்தி பாதைக்கு மதிப்பளிக்குமாறும் அரசியல் அழுத்தங்களை கைவிட்டு உரையாடல் மற்றும் ஒத்துழைப்பை வழங்குமாறும் சீன பிரதிநிதி சர்வதேச நாடுகளிடம் வலியுறுத்தியுள்ளார்.
கடந்த பதினைந்து வருடங்களில் எந்த ஒரு அரசாங்கமும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்காத பின்னணியில் இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை மேலும் இரு வருடங்களுக்கு புதுப்பிக்க வேண்டும் என சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வலியுறுத்தப்பட்டுள்ளன.
அது மாத்திரமின்றி அதனை செய்வதற்கு தவறுவதானது உண்மை, நீதி மற்றும் இழப்பீட்டை பெற்றுக்கொள்வதற்காக மனித உரிமை பேரவையை நம்பியிருக்கும் ஆயிரக்கணக்கான பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு இழைக்கின்ற துரோகமாகவே அமையும் என அவ்வமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இலங்கை தொடர்பில் சர்வதேச ஜூரர்கள் ஆணைக்குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இலங்கையில் ஊடகவியலாளர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள், செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்கள், அரசியல் விமர்சகர்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிரான அடக்குமுறைகள், கண்காணிப்புகள் தொடர்வதாகவும் கடந்த கால அத்துமீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய சிலருக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரத்தை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்களினால் சட்டவாட்சியின் அடிப்படை கோட்பாடுகள் புறந்தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்குகளை அடையாளப்படுத்த முடியாத அரசு உத்தியோகத்தர்களுக்கு இன்றும் நாளையும் தாங்கள் பணியாற்றும் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் காரியாலயத்தில் தபால் மூல வாக்குகளை அடையாளப்படுத்தும் சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்காக அரசு அதிகாரிகளுக்கு கடந்த நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.